Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல ஊர்கிழவி விஷால் கூட உட்கார்ந்து சௌந்தர்யா பேசிட்டு இருக்காங்க. வேற யாரை பத்தி புலம்ப போறாங்க? அவங்கள பொறுத்தளவுல ஜாக்லினை பத்தி தான் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஷோக்குள்ள வர்றதுக்கு நான் எத்தனை வருஷமா வெயிட் பண்ணி வந்திருக்கேன் தெரியுமா? அவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த வாய்ப்பை நான் எனக்காக தான் பயன்படுத்திக்கணும், நான் எனக்காக தான் விளையாடணும். ஒரு புனிதமான நட்பை காட்டுறதுக்காக நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வரல. ஜாக்லின் கூட நான் நட்பா இருக்கும்போது அது என்னோட கேமை பாதிக்குது. அதுக்குள்ள நான் திரும்பவும் விழ விரும்பவே இல்ல. இங்க இருக்கிறவங்கள பொறுத்தளவுல ஃப்ரெண்டுக்காக நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. என்னை பொறுத்தளவுல நான் ஃப்ரெண்டுக்காக நிக்க போய் என்னோட கேமை விட்டுறேன். நான் எனக்காக ஆடுறதுக்கு தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷால்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை தான் இந்த promo ல காட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சௌந்தர்யா வந்து முழுக்க முழுக்க ஜாக்லின் மேல பொறாமையில பொங்கிட்டு இருக்காங்க. ஜாக்லின் வீக்கெண்ட்ல எழும்பும் போது கைத்தட்டல் நிறைய வருது, நம்மளோட கைத்தட்டல் எல்லாமே காணாம போயிருச்சு, ஜாக்லினோட சதியால தான் நம்ம இந்த நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் மேல செம பொறாமையில சௌந்தர்யா பல இடங்கள்ல பொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல சௌந்தர்யா பேசும்போது, என்னம்மா ஜாக்லின் சொல்றதை விட உன்னோட வீட்டுல இருந்து வந்தவங்களே அதை தானே சொன்னாங்க, நீ வந்து நண்பர்களுக்கு உண்மையா இருக்க மாட்டுக்க, புரணி பேசிட்டு இருக்க அப்படிங்கறத உங்க அம்மா தானமா பதிவு பண்ணாங்க. கண்டிப்பா நீ வெளியே போனதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல போய் பேசு, நான் என்னோட கேம் ஆட தான் போனேன், ஜாக்லினுக்கு சொம்பு தூக்குறதுக்காக நான் போல அப்படிங்கறத முதல்ல உங்க வீட்டுல பதிவு பண்ணு. ஆமா தானங்க, இந்த சௌந்தர்யா பொறுத்தளவுல என்னங்க கேம் ஆடினா என்னோட கேம் பாதிக்கப்படுது, என்னோட கேம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற பொங்குறாங்கல்ல, என்னதான் கேம் ஆடிட்டாங்க? ஒரு டாஸ்க்ல வின் பண்ணிருக்காங்களா? கிடையாது. ஒழுங்கா பேச வருமா? அதுவும் கிடையாது. அடுத்தவங்க பேசுனா அதை கொஞ்சமாவது கவனிப்பாங்களா? அதுவும் கிடையாது. எவனாவது நல்ல கருத்தை சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்னா அவனை கேலி கிண்டல் பண்ற மாதிரி இவங்களோட முகபாவனைகளை வைப்பாங்க. இதை தவிர சௌந்தர்யா Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணல. இருந்தாலும் ஜாக்லினால என்னோட கேம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி விஷால் கிட்ட உட்கார்ந்து சௌந்தர்யா புலம்பிட்டு இருக்காங்க. இதை தான் மூணாவது promo வா ரிலீஸ் பண்ணிருக்கானுங்க. ஆனா விஷாலை பொறுத்தளவுல அன்ஷிதா போனதுக்கு அப்புறமா தனியா கஷ்டப்படுவாரோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ விஷாலுக்கு கடலை போடுறதுக்கு சௌந்தர்யாவும் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இனி வரப்போற நாட்கள்ல இப்படிப்பட்ட பல ஊர்க்கலை வேலைகளை ஒவ்வொரு ஆள் பண்றதை பார்க்கலாம். வேற எதுவும் பெருசா கண்டென்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இல்ல. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட இந்த புலம்பலை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.